வணக்கம் நேர்களே, இன்று நாளுக்கான பத்தாவது வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. இது ஒரு பிரிக் லேயர் செங்கல் கட்டுபவருக்கான வேகன்சி. எட்டோபிகோக் ஒன்டாரியோவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்திற்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி இரண்டு எட்டு டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. செங்கற்கள், கான்கிரீட் தொகுதிகள், கட்டமைப்பு ஓடுகள் மற்றும் பிற கொத்து வேலை பொருட்களை தயாரித்து அடுக்குகின்ற வேலை உங்களுக்கு இருக்கும். திட்டங்களுக்கு தேவையான பொருட்கள், கருவிகள் மற்றும் உபகரணங்களை நீங்கள் மதிப்பிட வேண்டிய தேவை இருக்கும். ப்ளூ பிரிண்ட்களை படித்து வரைபடங்களை அடையாளம் காணக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டும். ஹை மற்றும் பவர் கருவிகளை பயன்படுத்தி நீங்கள் செங்கற்கள் மற்றும் கான்கிரீட் தொகுதிகளை விவர குறிப்புகளுக்கு ஏற்ப, அதாவது ஸ்பெசிபிகேஷன்களுக்கு ஏற்ப வெட்டி ஒழுங்கமைக்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே இருக்கின்ற மேசனரி ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது கொத்து வேலைகளிலே சுத்தம் செய்தல் அல்லது வண்ணம் பூசுதல் போன்ற வேலைகளும் அதில் இருக்கின்ற ரிப்பேர்களை திருத்துகின்ற வேலைகளும் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ டீட்டெயில வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போற நேர்களே அதில் வடிவ பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து info at bold masonry dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ண வேண்டும். இதுக்கு அப்ளை பண்றதுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம் நேர்களே. ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் அப்ளை பண்ண முடியாது. வார மாதம் நான்காம் தேதிக்கு முன்னதாக உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேர்களே. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் எந்த காரணத்திலும் அப்ளை பண்ணப்படாத நேர்களே. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிரைவேசியை நாங்கள் மதிப்பதற்காக. ஏனென்றால் இந்த வேலைகள் கனடாவில் இருப்பவர்கள் அப்ளை பண்ணுவதற்கான வேலைகள் தான் வந்திருக்கின்றே தவிர வெளிநாட்டவர்கள் அப்ளை பண்ணுவதற்கான வேலை இல்லை. ஆகவே அந்த இடத்திலே ஏனைய நாட்டவர்களை அட் பண்ணுவதால் எந்த பலனும் இருக்க போவதில்லை. ஒருவேளை கனடாவில் இருக்கின்ற உங்கள் நண்பர்களுக்காக இந்த வேலைகளை நீங்கள் தேடுகிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த லிங்களை அனுப்பி இப்படி இருக்கின்றது என்று சொல்லி அவர்களை இணைய வையுங்களை தவிர்த்து ஏனைய நாட்டு நம்பர்களை நாங்கள் எக்காரணம் கொண்டும் அட் பண்ண மாட்டோம். என்ன காரணம் என்று சொன்னால், உங்களுடைய பிரைவேசியை நாங்கள் அந்த அளவுக்கு மதிக்கின்றோம். அதன் காரணமாகத்தான் எங்களுக்கு குரூப் பெருசாக இருக்கிறதை விட அதனுடைய பலன் பெரிதாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்ற காரணத்தினாலே இந்த ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆகவே மன்னிக்கவும், ஏனைய நாட்டு இலக்கங்கள் அட் பண்ணப்படாது. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம்.